நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Qualis ஒரு தரமான இன்ஜினோட தேடுறீங்க, வண்டி நல்லா பவர்ஃபுல்லாக தேடுறீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு வந்து சூட்டபிளாக இருக்கும்.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare.
இது இந்த ஃப்ரண்ட் பேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா டைப் 2 கன்வர்ஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க.
A shrink who can catch me when I'm falling. Cover up my scars, flip the handlebars, crashing in my car, wake up in a bar, I'll be
வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா குயிக்காக வாங்கிக்கோங்க. ஒரு ஃபேன்சி நம்பரோட qualis கேட்ட உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க.
I'm taking 6 shots, yeah, straight to the face.
நம்ம ஸ்ரீ கணேஷ் கார்ஸ்ல எப்போ வீடியோ எடுக்க வருமோ ஒரு qualis வந்து நிற்கும். ஸோ அந்த qualis வந்து இன்னைக்கு வீடியோ வேணாம்னாப்ல, நம்ம கட்டாயம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு qualis கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால qualis நம்ம ரிவ்யூ எடுத்துருவோம் ப்ரோ, அப்படியே எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதனால இந்த வண்டியை நமக்கு ரிவ்யூக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் ஃபேன்சி நம்பரோட இருக்கு. 4141 தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இது இந்த ஃப்ரண்ட் பேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா டைப் 2 கன்வர்ஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க இந்த குவாலிஸ்ல. இந்த வண்டியினுடைய மாடல் 2001, எஃப்சி இப்போ தான் ரீசெண்டாக எடுத்திருக்காங்க. 2029 வரைக்கும் எஃப்சி வந்திருக்கு. இது ஒரு ஜிஎஸ் வேரியன்ட். வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் கண்டிஷன்ல இருக்கும். 90 to 90% தாராளமாக வந்து சொல்லாங்க. அப்படியே சைட் லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இனோவா என்னங்க இனோவா அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனோவாவுக்கு முன்னாடி அப்டேட்டட் வண்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த qualis வந்து சொல்லலாம். அந்த இன்ஜின் வைஸ் அப்படியே இருக்கும். அதில் அப்டேட் ஆனதான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் தான் இந்த வண்டி வந்துச்சு, இனோவா வந்துச்சு. Qualis ஒரு தரமான இன்ஜினோட தேடுறீங்க, வண்டி நல்லா பவர்ஃபுல்லாக தேடுறீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு வந்து சூட்டபிளாக இருக்கும். ஸோ லாக்ல இருக்கு. அப்படியே வாங்க, நம்ம அப்படியே இந்த பக்கம் போகலாம். ஃப்ரண்ட்ல ஏரியால அந்த இதெல்லாம் கொடுத்துருக்கிறது அந்த லுக் அந்த வண்டிக்கு இன்னும் நல்லா இருக்கு. டார்க் கிரீன் கலர்ல இருக்கு. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. முக்கியமா டோர் பேட்லாம் புது டோர் பேட் போட்டிருக்கிறாங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏசி நல்ல ஒரு ஒர்க்கிங். ஏசி இப்போ தான் வந்து வேலை பார்த்துருக்கா சொன்னாங்க. டாப்ல ஒரு டிவி வந்துருது. சீட் கவர்ஸ் எல்லாமே புது சீட் கவர் அடிச்சு போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட் எல்லாமே வந்து கிடக்கு வண்டியில. பேக் சைடும் பாருங்க, அதே மாதிரி தான் இருக்கும். உள்ள சீட் கவர் எல்லாமே புதுசு. டாப் அப்போஸ் எல்லாம் பாருங்க, நல்லா நீட்டா இருக்கு. ஒரு டார்க் கிரீன் கலர்ல வண்டி ஜம்முன்னு இருக்கு. லோ பிரைஸ் மார்க்கெட்ல இன்னைக்கு qualis இப்போ இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், qualis கண்டிப்பா 2.5 லட்ச ரூபா அபோவ் வந்து சொல்லுவாங்க. ஆனா இவங்க சொல்ற பிரைஸே வெறும் 2,17,000 மட்டும் தான் கேட்கறாங்க. 2,17,000த்தையும் கண்டிப்பா நேர்ல வந்தா கண்டிப்பா கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ இவங்ககிட்ட இது போக நிறைய 7 சீட்டர் வண்டிகளும் அவைலபிளா இருக்கு. ஸோ வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிளெல்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமா வந்து வாங்கிக்கோங்க. ஸ்ரீ கணேஷ் கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலியிலிருந்து சேர்மாதேவி போகக்கூடிய வழியில கல்லூர் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா குயிக்காக வாங்கிக்கோங்க. ஒரு ஃபேன்சி நம்பரோட qualis கேட்ட உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.